அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கப்பா. எங்க அயல்கிட்டையும் சேர்ந்து சொல்லிட்டான்ப்பா. வணக்கம்ப்பா. அம்மனை பொங்கல் சாம்பார்ப்பா. வாங்கண்ணா, அடுப்பு பத்த வச்சுட்டாச்சுப்பா. கொஞ்சம் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 2 4 சின்ன வெங்காயம் உரிச்சு போட்டிருக்கேன், 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். எல்லாம் ஒன்றா போட்டு வதக்க போறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்பா. பருப்பு ரொம்ப குழு குழுன்னு வந்துட்டுப்பா, அதனால தனியா ஊற்றி வச்சிருக்கேன். பாசி பருப்பு சாம்பார்ப்பா. என்ன சின்ன காயெல்லாம் இப்ப எல்லா காயும் நறுக்கி கழுவி கழுவி இப்போ உள்ள அள்ளி போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம சாம்பார் வைக்க போறேன். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும்பா. இந்த காய் நல்லா இந்த அளவு கொஞ்சம் வதங்கிட்டுப்பா. இப்ப வீட்டுல அரைச்சி வச்சிருக்க மசாலா பொடி கொஞ்சம், இப்ப கொஞ்சோண்டு தேங்காய் பொடி தான்ப்பா இந்த சாம்பாருக்கு அரைச்சி வச்சிருக்கேன். இந்த காய் நல்லா அவிஞ்சிட்டுப்பா. இப்ப பருப்பு அவிஞ்சிட்டா ரொம்ப அந்த பருப்பை ஒன்னா ஊத்தி கூட்டி வச்சு தாளிசம் போட்டுருவோம்ப்பா. அதுக்கு குக்கர்ல சாம்பார் வைக்கிறதோட நீங்க இப்படி சட்னி வச்சு பாருங்க, டேஸ்டா இருக்கும்பா, சூப்பரா இருக்கும் சாம்பார். வேற எண்ணெய் ஊத்தி வெங்காயம் போட்டு கடுகு போட்டு வச்சிருக்கேன்ப்பா. நல்லா வச்சுட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம்ப்பா. சாம்பார்ல மட்டனுக்கு 2 மல்லியில போட்டாச்சு. இப்ப தாளிசம் ஊற்ற போறேன். இப்ப சாம்பார் ரெடி ஆயிட்டு, சூப்பர் ஆயிட்டு சாம்பார்.
சிறுகிழங்கு எல்லா கிழங்கும் எல்லா காயும் போட்டு குழம்பு வச்சிருக்கேன். சாம்பார் சூப்பரா இருக்குப்பா. நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் பொங்கல் சாம்பார் வச்சு சாப்பிட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.